தைவான் நாட்டை சேர்ந்த காதலர்கள் சீர்காழியில் உள்ள சித்தர் பீடத்தில் வைத்து அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து தமிழர் முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். பட்டு வேஷ்டி சட்டை சேலை என அசத்திய தைவான் தம்பதிக்கு ஊர் மக்கள் நேரடியாக வந்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே காரைமேடு சித்தர்புரத்தில் 18 சித்தர்கள் அருள் பாலிக்கும் மிக பிரசித்தி பெற்ற ஒளிலாலயம் சித்தர் பீடம் அமைந்துள்ளது. இந்த சித்தர் பீடத்தில் பௌர்ணமி தோறும் சிறப்பு வழிபாடு நடக்கும். இதற்கு இந்தியாவில் மட்டுமின்றி China, Japan, Malaysia, Singapore, Taiwan உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருவது வழக்கம். இந்த சித்தர் பீடத்திற்கு வரும் தைவான் நாட்டை சேர்ந்த டாகாங், டிங்வன் இருவரும் இங்கேயே திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டனர். அதுவும் பாரம்பரிய முறைப்படி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று இருவரும் ஆசைப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து சித்தர் பீடத்தில் திருமணம் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை நாடி செந்தமிழ் செல்வன், நாடி மாமல்லன் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். உடனடியாக தமிழ்நாடு வந்த தைவான் தம்பதி தமிழ் முறைப்படி ஒளிலாலயம் சித்தர் பீடத்தில் திருமணம் செய்து கொண்டனர்.